ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வியாழக்கிழமை பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுப யோகம் கொடுக்கின்ற மூன்று ராசிகள். ஒன்று ரிஷபராசி, இரண்டு மகர ராசி, மூன்று விருச்சிக ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சுப யோகங்களும் சுப பலன்களும் நடக்கவிருக்கிறது. அது எவ்வாறு என்று பார்ப்போம். அமைந்திருக்கின்ற கிரக நிலைகளின்படி மேஷராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, மிதுன ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், கன்னிராசியில் கேது, மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் மதியம் பதினொன்று முப்பத்தைந்து மணி வரையில், காலை பதினொன்று முப்பத்தைந்து வரையில் சதய நட்சத்திரத்திலும் அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்திலும் சஞ்சரிக்கிறார். இதுதான் கிரக நிலைகள். முதலில் சுப பலன்கள் வரிசையில் முதலில் ரிஷபராசியை பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் குரு, ராசியாதிபதி சுக்கிரன் இரண்டாம் வீட்டிலும் இரண்டாம் அதிபதியுடன் இணைந்திருக்கிறார். மிகவும் உன்னதமான நாள், வாக்கு பலிதம் நிறைந்த நாள், தங்களுடைய வாக்கு செல்வாக்காகும் நாள், சொல்வாக்கு செல்வாக்காகக்கூடிய நாள். உறவினர் வருகையால் நல்ல செய்தி வீடு வந்து சேரும். தாங்கள் சுப காரிய முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். நில புலன் சம்பந்தமான விற்பனைகள், வீடு சம்பந்தமான விற்பனைகள் போன்ற விஷயத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அதற்குண்டான நல்ல தகவல்கள் தங்களுக்கு வந்து சேரும். சுக்கிரன் ராசியாதிபதியாக வருவதாலும் இரண்டாம் இடத்தில் இருப்பதாலும் கண்டிப்பாக இன்று தன லாபம் உண்டு, பொருள் வரவு உண்டு. வியாபாரத்தில் சுபிட்சமும் வியாபாரத்தில் முன்னேற்றமும் அதற்கு தகுந்த வருவாயும் இன்று காண்பீர்கள். வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, மிகவும் சந்தோஷமாகவும் மிகவும் உத்வேகத்துடனும் வேலை செய்து கொண்டிருப்பார்கள். மிகவும் அருமையாக இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. இரண்டாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஏழுக்குடையவன் சந்திரன் இரண்டாம் வீட்டில் பயணிக்கிறார் சனி பகவானுடன். அதாவது மிஷினரி சம்பந்தமான தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள், ஹோட்டல் தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள், இவர்களெல்லாம் இன்று அதீதமான லாபத்தை அடைவார்கள். ஆர்டர்கள் நிறைய வரும். ஒரு மிஷினரி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர் குறைந்தபட்சம் பத்து நபர்கள் வச்சு வேலை செய்திருப்பவர்கள் இன்று ஒரு நல்ல செய்தி தங்களை தேடி வரும். அதை தவிர சாப்பாடு பொருள், ஹோட்டல், மெஸ்ஸு போன்றவற்றை நடத்துபவர்கள் இன்று வியாபாரம் அபரிமிதமாக இருக்கும், லாபம் கூடும், பொருள் வரவு உண்டு. சுப காரிய விஷயங்கள் வரிசையில் திருமணம் போன்ற விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு, மகர ராசிக்காரர்களுக்கு, திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு இன்று அது சம்பந்தமான விஷயங்கள் வீடு வந்து சேரும். மூன்றாவதாக இறுதியாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் யாரேனும் மகர ராசிக்காரர்களாக இருந்தார்களானால் உடல்நலம் சம்பந்தமான சரியில்லாமல் இருப்பவர்களுக்கு இன்று உடல்நலம் தேறி சந்தோஷமாக இருப்பார்கள். ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் மகர ராசிக்காரர்களுக்கு அனைத்து விஷயத்திலும் அனுகூலமாகவே இருக்கிறது. மூன்றாவதாக இறுதியாக விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் சந்திரன் சனி பகவானுடன் இணைவு. இன்றைய நாள் மிகவும் சௌக்கியமாக இருக்கக்கூடிய நாள். அலட்டி கொள்ள மாட்டார்கள், மிகுந்த ஆர்வத்தை காட்ட மாட்டார்கள், அமைதியாக இருப்பார்கள். ஆனால் தனக்கு வந்து சேர வேண்டிய அனைத்தும் தங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். அது வருமானமாக இருந்தாலும் சரி, வேறொரு காரியமாக இருந்தாலும் சரி, வேறு நபர்கள் மூலமாக, தங்களை தவிர வேறு நபர்கள் மூலமாக தங்களுக்கு அந்த பயண பயணங்கள் அந்த பயன்கள் வந்து சேரும். ஏனெனில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். அனைத்தும் தங்களை தேடி வரும். ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் ஜென்மராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். சுபத்தன்மைகளே நடக்கும், சுப விஷயங்கள் நடக்கும். சில பேர் சில பேர் வெளியூர்களில் சென்று யாராவது முக்கியமான நபர்களை பார்க்க வேண்டும் என்று விரும்பினீர்களானால் இன்று புறப்பட்டு செல்லலாம். அல்லது புது முயற்சிகள், வேலை சம்பந்தமான புது முயற்சிகள், தொழில் சம்பந்தமான புது முயற்சிகள், யாரேனும் சந்திக்க வேண்டும், எவரையாவது போய் பார்க்க வேண்டும் என்றால் இன்று அந்த முயற்சிகளை தாங்கள் எடுத்தீர்களானால் வெற்றி பெறுவீர்கள். விருச்சிகராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மிக மிக அருமையாக இருக்கிறது. எந்த பிரச்சனையும் கிடையாது. சந்தோஷமாக இருப்பீர்கள், குதூகலத்துடன் இருப்பீர்கள். குடும்பத்துடன் பயன்படுத்தி கொள்ளுங்கள் விருச்சிகராசிக்காரர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நாம் அன்றாடம் சொல்லுகின்ற சந்திராஷ்டம நாள், அந்த சந்திராஷ்டம நாளை இன்றுடன் முடிக்கப் போகிறவர் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம தினம். மனோகாரகனாகிய சந்திரனை ராசியாதிபதியாக கொண்ட சந்த கடகராசிக்காரர்கள் மனநலனை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். கவலை கொள்ளாதீர்கள். எதையும் கண்டு அஞ்சாதீர்கள். முடிவு எடுப்பதற்கு குழம்ப வேண்டாம். முடிந்தவரை கலவரத்தை தடுத்து கொள்ளுங்கள். பிரச்சனையை குறைத்து கொள்ளுங்கள். குறைவாக பேசுங்கள். நிறைவாக வேலை செய்யுங்கள். நிறைவாக உழை உழைத்து கொள்ளுங்கள். வருமானம் கூடும். அதே சமயத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். பார்த்து கொள்ளுங்கள், பார்த்து நடந்து கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.